மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட ஒரு புதிய முயற்சி கிளி ஜோசியத்திலிருந்து எத்தனையோ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வழிபாடு தான். குறிப்பாக சொல்ல போனால் சோழி பிரசன்னத்திலிருந்து எத்தனையோ முறைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் முடிவு என்னன்னா ஒரு நம்பிக்கை. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கி நிற்கின்ற மனதிற்கு ஒரு ஆறுதல் தான். அந்த வகையில் மாயன் மயன்ல ஒரு அருமையான இது அந்த நிலையை இப்பொழுது நான் வேறு ஒரு ஜோதிடம் முறையில் நாம் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். இது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
Maayan mayam நேயர்களுக்கு வணக்கம். சனி வக்ர பயிற்சி அடைகிறாரு. மீன ராசியில இருந்து கும்பராசிக்கு வந்துட்டு வக்ர பயிற்சி அடைகிறாரு. ஸோ அதோட பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம டேரட் கார்டு மூலமா பார்க்க போறோம். இந்த மாதிரியான புது புதுசு அப்டேட்டுக்கு வந்துட்டு maayan mayam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தனுசு ராசியோட பலன்கள் எப்படி இருக்கு சனி வக்ர பயிற்சியில அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். தனுசு ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். Five of wands, three of wands, eight of swords reverse, princess of swords. So Dhanusu ராசிக்கு வந்து நேரம் எப்படி இருக்கு அப்படின்னா, சனி பயிற்சி ஆக்சுவலி நார்மல் சனி பயிற்சி ரொம்ப நல்ல விதமாக தனுசு ராசிக்கு மாறுச்சு. பட் இப்ப பாத்தீங்க அப்படின்னா சனி பயிற்சியில வந்துட்டு சனி வந்து வக்ர பயிற்சி அடைஞ்சு கும்ப ராசியில இருக்கும்போது உங்க தனுசு ராசிக்கு பாத சனியில என்ன மாதிரியான இன்னல்கள் வந்ததோ அதே இன்னல்கள் இருக்கும். ஏன்னா இப்ப ஆஹ் சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. கும்பராசியில இருக்கும்போது தனுசு ராசிக்கு இது வந்து பாத சனி. ஸோ பாத சனியில நீங்க என்னெல்லாம் அனுபவிச்சீங்களோ அதை திரும்ப வந்து நீங்க வந்து ஆஹ் ரிப்பீட் மோட்ல அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா பெற்றோர்களோட உடல்நிலையில வந்து நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்துல வந்து தகராறுகள் இருக்கும். இன்னொன்னு, உங்களோட பணியிடத்தில் உங்களுடைய நேர்மை, உங்களுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் சோதிக்கப்படும். உங்களால உங்க வாக்குகள் யாருக்காவது கொடுத்தீங்க, ஒரு ப்ராமிஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா காப்பாற்ற முடியாது. இந்த நேரத்துல வாக்கு தவறும் மடியான சூழ்நிலைகள் இருக்கும். மரியாதைக்கான மரியாதை குறைவுகள் ஏற்படுறதுக்கான நேரங்கள் நிறைய இருக்குது. ஸோ ஏன்னா நீங்க பாத சனி அப்படின்றப்ப பாத்தீங்கன்னா வக்ர சனி எப்பவுமே வந்துட்டு கும்பராசியில இருக்கும்போது இன்னுமே ரிவர்ஸ்ல இருக்கும்போது வக்ரசனியா இருக்கும்போது இன்னுமே ரொம்ப ஹார்ஷா இருப்பாரு.
நார்மல் பாத சனியை விட வக்ர சனி இன்னுமே ரொம்ப கோவமா இருப்பாரு. ஸோ ரொம்பவும் வந்துட்டு நீங்க வந்து கவனமா இருக்க வேண்டிய ஒரு நேரம். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் ப்ராமிஸ் பண்ணாதீங்க, எந்த விதமான கமிட்மெண்ட்லையுமே சிக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ பெற்றோர்களோட உடல்நிலையுமே கவனத்துல வச்சுக்கோங்க. ஸோ ரிலேஷன்ஷிப்ஸில் வந்து மெயின்டைன் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு அட்வைஸ் அப்படின்னு பார்த்தீங்க தனுசு ராசிக்கு அப்படின்னா என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். I was in love with you. So உங்களோட பாஸ்ட் பாஸ்ட்டை வந்து கவனிங்க. ஒருத்தவங்க மேல கோவப்படுறதுக்கு முன்னாடி உங்க பாஸ்ட்ல என்ன நடந்திருக்கு, அவங்களோட பாஸ்ட்ல என்ன நடந்திருக்கு, அவங்க ஏன் இந்த விஷயத்துக்கு இப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க கிட்ட ஓப்பனா கன்வே பண்ணுங்க. Communication is the key. நீங்க பேச பேசதான் அவங்கள பத்தி தெரியும். எல்லாரும் ஒரு விஷயத்த பார்த்து பயப்படுவாங்க. நிறைய பேருக்கு உயரமான பில்டிங்க்கு போற போறது பயமா இருக்கும். ஏன்ற ரீசன் யாருக்கும் தெரியாது. மத்தவங்க எல்லாருமே வந்து எப்படின்னா அவங்க ஓவரா ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு நினைப்பீங்க. பட் அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். ஸோ கம்யூனிகேட் பண்ணுங்க. அவங்க பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னால அப்படி ரியாக்ட் பண்றாங்களா, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்றது தான் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு ரிலேஷன்ஷிப் அட்வைஸ். இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா லைஃப் அட்வைஸ், லைஃப் கைடன்ஸ் என்ன கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். லைஃப் கைடன்ஸ் தனுசு ராசிக்கு, I cherish every cell in my body. So basically என்ன அப்படின்னா செல்ஃப் கேர், செல்ஃப் கேர் பண்ணுங்க at any cost. Healthy life ஸ்டைலுக்கு மாறுங்க. ஏன்னா உடல்நிலை குறைவுகள் ஏற்படலாம். ஸோ ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு மாறுங்க அட் எனி காஸ்ட். உங்களோட ஃபுட்டு எல்லாமே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, வாக்கிங் போங்க, ஜிம் ஜாயின் பண்ணுங்க. அந்த மாதிரியா ஒரு ஃப்ரெஷ் ஒரு ஒரு ஆர்ட் கற்றுக்கோங்க. தனுசு ராசிக்காரவங்க வந்து கொஞ்சம் ஆர்டிஸ்டாக கூட இருப்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு ஆர்ட்டு, ஏதாவது ஒரு தொழில் கற்றுக்கோங்க, ஏதாவது ஒரு புதுசு புதுசாக கற்றுக்கோங்க. உங்கள் மைண்டையும் பாடியும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருங்க அப்படின்றது தான் உங்கள் லைஃப் கைடன்ஸ் சொல்கிற ஒரு அட்வைஸ். ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் வக்ரசனியாக இருக்காரு அப்படின்னா அவரை சாந்தப்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதசனீஸ்வரர் கோயில்னு ஆஹ் திருத்தணி பக்கத்துல அகூர்லன்ற ஒரு கிராமத்துல இருக்குது. அதுல பாதசனீஸ்வரரே அவரு. ஸோ இந்த மாதிரி நேரத்துல அவருக்கு போயிட்டு ஒரு நல்லெண்ணெயில வந்துட்டு அபிஷேகம் பண்ணலாம். அந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நீங்க உங்க கையாலேயே வந்துட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணலாம். ஸோ அவரை அபிஷேகம் நல்லெண்ணெயால அபிஷேகம் பண்ணி அவரை கொஞ்சம் குளிர வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையையும் அவர் குளிர வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரியான நேரத்துல உங்க வீட்டுல வச்சு கும்பிடக்கூடிய ஒரு கடவுள் யாரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம்.
தட்சிணகாளி. ஸோ தட்சிணகாளி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்தை ரொம்ப பார்த்துப்பாங்க. உங்கள் மனக்குழப்பங்கள், அதாவது மைண்டுக்கும் உடம்புக்கும் மனசுக்கும் உடம்புக்கும் உள்ள குறைபாடுகள் நோய்களை வந்து தீர்க்கிற ஒரு காளி. ஸோ இந்த தட்சிண காளி வழிபாடு ரொம்ப சிம்பிள். அவங்களுக்கு வந்து தாமரை மலர்னா ரொம்ப பிரியம். ஸோ தாமரை மலர்களை வந்து துர்க்கை அம்மனுக்கு சாத்தி அவங்கள தட்சிண காளியாக உருவகப்படுத்தி ஒரு தீபத்தை ஏத்துறது வந்து ரொம்ப சிறப்பு. தாமரை தண்டு திரியை யூஸ் பண்ணி அந்த தீபம் ஏத்துறா இன்னுமே மிகவும் சிறப்பு. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வந்து ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ விளக்கு தாமரை தண்டு திரியோடு ஏற்றி தாமரை பூக்களால் வந்துட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட அருளை வந்து ரொம்ப நல்லா வந்துட்டு கொடுப்பாங்க.